பாளையக்காரர்களாக, மன்னர்களாக, குறுநில மன்னர்களாக, விஜயநகர சாம்ராஜ்யமாக மிகப்பெரிய ஆட்சி செய்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட நம் மன்னரை நாம் கொண்டாடுவது சந்தோஷமொழிய.
அமைச்சர் ஏவா வேலுவிடம் சிபாரிசு செய்து கண்டிப்பாக வெண்கல சிலையை நிறுவ இந்த தருணத்தில் எங்களால் முடிந்த இந்த தமிழ்நாடு மகாஜன சங்கம் சார்பாக கோரிக்கையை வைத்து கண்டிப்பாக இதை நிறைவேற்றுவோம் என்று திருவண்ணாமலை மாவட்டத்தின் நாயுடு சங்கம் சார்பாகவும் இதை கேட்டு உறுதியளித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் இந்த நம் இன தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த விழாவை பெரும் விழாவாக்கி இந்த விழாவை மேலும் சிறப்படைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த இந்த விழாவில் மதுரை, திருச்சி, தேனி, திண்டுக்கல், கம்பம் ஏனைய பல மாவட்டங்களிலிருந்து, பல மாவட்டங்கள் என்பதை சொல்வதை விட தமிழ்நாடு ஆ ஆமாம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்து இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து இன சொந்தங்களையும் வருக வருக என வரு அவர் இந்த விழாவிற்கு தேமுக அவர்களை வருக வருக என இந்த தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்கம் வரவேற்கிறது. மேலும்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல், அவர் பிறந்த ஊர்ல இருந்து அவர் மண்ணுல நான் பேசுறது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. இது என்னோட முதல் முறை எங்க மஹாலுக்கு வர்றது. திருமலை நாயக்கர் ஐயாவுக்கு மாலை அணிவித்து என்னுடைய முதல் முறை என்னோட அரசியல் இது ஒரு முதல் படியாக நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே இன்னைக்கு எனக்கு வரவேற்பு கொடுத்த அனைத்து சங்கங்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்களுக்கும், பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா அவரை கொண்டாடுறதுக்கு எனக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. உண்மையிலேயே அந்த கௌரவத்தையும் அந்த மரியாதையும் ஏற்று இன்னைக்கு இங்க வந்து ஐயாவுக்கு மாலை அணிவிச்சதுல எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதே மாதிரி மக்கள் உங்களையும் சந்திச்சதுல எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களே நீங்க மதுரையில பல்வேறு இடத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சி அன்னதானம்ன்றது இன்னைக்கு எல்லாருமே சங்கம் மூலயமா செஞ்சிருக்காங்க. அதனால இந்த நேரத்துல ஸ்ருதி அண்ணனுக்கும் அவங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த நேரத்துல நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இன்னும் பல்வேறு இடத்துக்கு போகணும். அதனால எல்லாருக்கும் அண்ணன் ராம்மோகன் ராவ் அண்ணனுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எனக்கு ரொம்ப நாள் அண்ணன் ராம்மோகன் ராவ் சார் தெரியும். இன்னைக்கு அவர்களை பார்த்தது எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். அதனால எல்லாருமே டைம் ஆயிடுச்சு, எல்லாருமே சாப்பிட்டு வெயில் ஜாஸ்தியா இருக்கு, பத்திரமா வீட்டுக்கு போகணும். அதுதான் அப்பா எப்பயுமே ஆசைப்படுவாரு. அதே அப்பா இல்லாத இந்த இடத்தில் அவர் மகனாக கொண்டாட வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதனால இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கு. அதனால சுருக்கமா நான் பேசி முடிச்சுக்கிறேன். திரும்பியும் ஒரு நல்ல நாள்ல உங்களை எல்லாரும் நான் சந்திக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் கிராஸ் ரோட்ல இன்னைக்கு ஒரு சிறப்பு உரை இருக்கு. அங்க வந்து நான் பல்வேறு விஷயங்கள் நான் சொல்றேன். அதனால நன்றி, வணக்கம், thank you.
Tamil Nadu Naidu மகாஜன சங்கத்தின் சார்பாக நமது கேப்டன் அவர்களுடைய இனிய புதல்வர் விஜய் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மகிழ்கிறோம்.
பேரவையின் நிர்வாகிகளே, இந்த மேடையிலே எழுச்சி மிகு ஊர்வலத்திலே அந்த பாரத் செம்பு என்ற அந்த ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து அதை திறம்பட செய்த தட்டி பெருமாள் அவர்களே, இந்த ஒரு வார காலம் இங்க கோரேடி தென் மாவட்டம் இங்க கோடு கட்டி கோவை மாநகரம் வரையும் வந்த நம்முடைய மன்னர் கல்லூரி ரங்கராஜ் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, கே பி அவர்களே, வழக்கறிஞர் நாகராஜ் அவர்களே, இந்த மாதிரி ஆற்றல் மிகு சகோதரர்கள் எல்லாம் ஏற்பாடு செய்து இங்கு எண்ணற்ற தலைவர்கள் வந்தார்கள்.
மாபெரும் விழாவிற்கு திருவண்ணாமலை மாவட்ட நாயுடு சங்கத்தின் சார்பாக குரு பூஜைக்கு கலந்து மாநாடு நடத்தினதோடு இங்கு பெரும் கூட்டத்தில் மாநில அளவில் மாநில அளவில் தலைவர் நிலையில் அதில் பங்கேற்று திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் சார்பாக இந்த எங்கள் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் திருப்பூர், சேலம், பெரம்பலூர் ஆகிய நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு சிறப்பித்து இந்த நிகழ்ச்சியை மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து முனாதி நாயனார் சபா.